சம்போ மகா தேவா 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 தேவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வசி பாலகா சந்திரகலாதரா சர்வசி பாலகா நன்னாறு வீடும் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா
அருள் புரிவாய் தேவா.
தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் எனும் அரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தார். அதை கேட்ட அணிதந்த நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கை மிதுவில 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து ஒன்றாக கட்டியணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலனை, ஞானவேலனை, வெற்றிவேலனை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கலாம்.
வடிவேலன் குடி கொண்டு வதிவேலன் குடி கொண்டு வாழ்கின்ற ஊர், தளம் சூழ கடலோரம் வளர்கின்ற ஊர், சுடர்வேலால் வரும் நீரை சுவைக்கின்ற ஊர், படை வீட்டில் ஒன்றான பதியாம் செந்தூர். எந்தூரில் பிறந்தாலும் செந்தூரை மறவாமல் என்னாலும் சிந்திக்க வேண்டும். எந்தூரில் பிறந்தாலும் செந்தூரை மறவாமல் என்னாலும் சிந்திக்க வேண்டும். வந்தாரை வாழ்விக்கும் வடிவேலன் வடிவத்தை கண்ணார சந்திக்க வேண்டும். வந்தாரை வாழ்விக்கும் வடிவேலன் வடிவத்தை கண்ணார சந்திக்க வேண்டும். வடிவேலன் குடிகொண்டு வாழ்கின்ற ஊர், பழம் சூழ கடலோரம் வளர்கின்ற ஊர், சுடர்வேலன் வரும் நீரை சுவைக்கின்ற ஊர், படை வீட்டில் ஒன்றான பதியாம் எம்பிராணி, என யாழும் தம்பிராணி, மோகன முஞ்சலின் மணாளனே, ஆறுமுகனே, நாரதனின் பணிவான வணக்கம்.
வருக நாரதர் வருக. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்த தங்களை நானும் வரவேற்க வேண்டும் என்பதற்காக இனிதானே சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இனிதானே சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான துறையான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே,
எனதன்பு உயர்வான தவயோகியே,
எனது உயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனித விமானத்தை
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை
மனித விமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வர வேண்டும் மகரிதியே.
மதிப்போடு வரவேற்கும் மகிழியே, தான சுரம் ஞான இசை மேதையே. அருள் மாலையிடும் சுடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே. அருள் மாலையிடும் சுடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே. எங்கெல்லாம் சென்று எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர்? நிகழ்ந்ததை எனக்கெங்கே, நிகழ்ந்ததை எனக்கெங்கே எங்கும் துரைப்பீர். இனிதானே இனிதானே இனிதான சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே. நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை நான் அறியலாமா?
முருகா, வருகிற மார்க்கத்திலே வேள்விமலை சாரணை அருகாமையிலே திணைச்சோலை மத்தியிலே அழகான ஒரு கனி ஒன்றை கண்டேன்.
கனியை கண்டு இங்கு வந்திருக்கிறீர்கள்.
ஆமா, கொண்டு வந்தேன்.
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்த கனியால் கிடைத்தது, இப்பொழுது கண்டு வந்த கனியால் அப்படியா?
படை வீடு, இன்னொரு வீடு. ஆமா, நிறைய இருக்கு.
கனிக்கு பெருமை சிறப்புகள் எடுத்து கூறுங்கள்.
மாசில் வீணையோ மாலை மதியமோ வீசு தென்றலோ வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இணையடி நிழலே.
மாங்கனிக்கும் தேன்கதலி பங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் குமரா. நான் கணித்தேன் அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீர் முருகா முருகா குமரா மான் மருகா. வாழை பலா என முக்கனிகளுக்கு மேலான கனி.
மாங்கனிக்கும் தேர்கதலி பங்கனிக்கும் மேல் இனிக்கும் என்று சொன்ன பிறகு அப்பேற்பட்ட கனியும் சாக்கியம் என்ன முனியே,
தங்கமன்ன முனியே
சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கு முன்ன சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம்,
பொழுது புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே கனியே கனியே.
கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும்.
ஆமா, கண்ணுக்கு சுவை.
ஆனால் பார்க்கும் பொழுது ஐம்புலன்களுக்கும் சுவை தரக்கூடிய கனியை பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பட்டிகள் கண்டால் நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர் முனியே, பசித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா
பறந்தோடும் ஆகையா
செல்வி.
பச்சைகள் கண்டால் பறந்து போடும் என்றால்
மனவாக்கு காயம்ங்கிற மூன்று கரணங்களுக்கு அப்பாற்பட்டது.
அப்பாற்பட்டிருக்க கனியை
ஆணவ மலம், கண்ம மலம், மாயமலம், மும்மல பட்சிகளை எட்ட தொட முடியாது, எட்டாத உயரத்தில்.
எட்டாத கொம்பினில் இருந்திடில கனியை,
எட்டாத கோம்பினில் இலக்கணியே
எட்டாத கொம்பினில் இருந்திடில கனியை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்குது கொம்பு இரண்டுண்டு முருகா, எட்டு படிக்கிற கொம்பு இரண்டுண்டு ஏறி பறித்திடலாம். எட்டு படிக்கிற கொம்பு இரண்டுண்டு ஏறி திடலாம் திடலாம் திடலாம்.
மிக மேன்மையுள்ள அகனிக்கு மீதோ முனியே முனியே மிக்க மேன்மையுள்ள அகனிக்கு மீதோ மேவும் குறிகள் உண்டோ முனியே, மேவும் குறிகள் உண்டோ, குறிகள் உண்டோ, குறிகள் உண்டோ.
குளிர்ந்த முகமுண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, குளிர்ந்த முகமுண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, கோவில்லா கண்களுண்டு
கண்களுண்டு கண்களுண்டு
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால்,
குறிகள் இருப்பதா
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுமோ வாயிறந்தால் வாயிறந்தால் வாயிறந்தால்.
கண்களுக்கெல்லாம் சுமை தருமே அந்த பைங்கிளி பசுங்கிளியார் வாய் திறந்தார். ராக பண்களுக்கெல்லாம் சுமை தருமே அந்த பைங்கிளி வாய் திறந்தார்.
நாரதரே, தாங்கள் கண்டு வந்தது அப்படியா?
வாயத்த பெண்டு பெண் பார்த்து வந்து ஆதியில கொடுத்த வாக்கு
யார் அவள்? ஆதியில் கொடுத்த வாக்கு.
இருவருக்கு அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி ஆகிய பெண்களுக்கு அமிர்தவள்ளியாகி தேவகுஞ்சரியை தெய்வயானை என்ற பெயரிலே தென்பரங்குன்றமாகிய திருப்பரங்குன்றத்தில் மனம் முடிச்சாச்சு.
சரி, ஆமா.
இளையவள் சுந்தரவள்ளியை பார்த்தேன்.
இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
கருமாரி மகன் உருமாறி அவருடைய இன ஆச்சாரம் ஒன்றாமல் வேடுவனாக சென்று மான்குட்டி வந்திருப்பதாக ஒரு வழக்கு வைத்து வழக்கிலே வாதிட்டு வென்று அழைத்து வாருங்கள் திருத்தணிகைக்கு திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் செய்கிறேன்.
அப்படியே நாரதரே, இந்த கருமாரிமான ஒருமாறி சென்று அஞ்ஞானம் என்ற இலை போக்கி மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன். தாங்கள் திருமணத்திற்கு வரும் பொழுது
கடிமணம் என்ற அந்த காந்தர்வம் புரிய வேண்டும். நான் பாமாலை பாடி பூமாலை என்றோடு வருகிறேன்.
மும்மாலையோடு வரும் தங்களுக்கு புகழ்மாலை சுட்டி வரவேற்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். வருகிறேன்.
வாருங்கள் வாருங்கள். மரியாதைக்கும் பாசத்துக்குரிய அண்ணா அவர்கள் ரூபாய் 100 வழங்கி இருக்கிறார்கள். பேரே சொல்ல வேண்டாம்னு சொல்லி ரொம்ப நேரம் இருந்து எடுத்தே வச்சிருந்தேன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அண்ணா அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் மிக்க நன்றியும் வாழ்த்துக்களும். அதை விட இன்னொரு அண்ணன் நான் சொன்ன கதையில கொஞ்சம் விட்டுட்டேன். நியாயம் அது வந்து தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லி கேட்டாரு பாருங்க. அதுலதான் அவர் உயர்ந்து நிற்கிறார். ஒன்னும் இல்லை சொல்லிட்டே வந்தேன். குழந்தை பாம்பு கடிச்சு இறந்துட்டான். தாமன் செட்டியாருடைய பொண்ணு அந்த மாப்பிள்ளையும் கோயில்ல திருமருகல் கோயில்ல இறந்த மாப்பிள்ளை உயிர் பெற்று எழுந்தானான்னு சொல்லாம விட்டேன். நான் அந்த அம்மா சொன்னதுக்கு கதையை சொல்லிட்டு சடையானை சங்கரனை சசிகண்ட மௌலியானை விடையானை அப்படின்னு ஞான சம்பந்தர் ஈசனை பார்த்து பாடுகிறார். ஈசனுடைய அருளால் இறந்த செட்டி மகன் உயிர் பெற்று எழ கோயில் மேளம் கோயில் அர்ச்சகர் அங்கேயே தாலி கட்ட சொல்லி ரெண்டு பேரையும் கல்யாணம் செய்து வைத்ததாக பெரிய புராணம் சொல்லுது. இறந்தவர்களெல்லாம் எழுப்பதற்கு தமிழ் நிறைய உதவி செய்திருக்கு. அப்படி தமிழை கவனித்து உள்ளே வந்து அந்த வினாவை வினவியதற்கு அன்னார் அவர்களுக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி. அதனால நிறைய விஷயங்கள் இது மாதிரி தமிழ் சார்ந்த விஷயங்கள் நம்மகிட்ட இல்லாத இலக்கியங்களே இல்லை. அதனால நாளைய தலைமுறைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தணும். அந்த பொறுப்போடு எல்லாரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டு என் பணியை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் தொடர்வோம். நன்றி. அம்பாளை வர்ணித்து அர்ச்சனை.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் சேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி சென்றது.
வானிலே ஒளி வந்தது, கூட்டை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம் இங்கு நீ பாடும் பூவாளம்.
நான் பார்க்கும் ஆகாயம் என்று நீ பாடும் வாழ.
பாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம்.
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணிமாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும்,
மணி மாளிகை மாடங்களில் மலர் தூவிய மஞ்சங்களே.
தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்டாளில்லை.
தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்ட இல்லை.
கோயில் தொழும் தெய்வம் நான் காண வேறில்லை. நானாக நான் இல்லை தாயே, வாழ்வு தந்தாய் நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் சேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாய் நீயே.
ஆடு மாடு கூட கொஞ்சம் சொந்த.